ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். ASTRO LIFE TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரம். வார பலன் பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு பார்க்கலாம் ஒரு ஒரு ராசியாக. அதற்கு முன்னாடி இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது, அதுக்குண்டான எளிய பரிகாரம் என்ன அப்படின்றதையும் பார்ப்போம். சரி, இந்த வாரத்தின் கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்க்கும்பொழுது மேஷ ராசியில் குரு பகவானும், கன்னியா ராசியில் கேது பகவானும், சுக்கிரன் தனுசுவிலும், செவ்வாய் புதன் மற்றும் சூரியன் மகரத்திலையும், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு பகவான், இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் இந்த வாரம் கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் மிதுன ராசி வரலும் போகிறார். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் மிதுன ராசி வரலும் போய் இந்த ப பதி பதினெட்டாம் தேதி முடியும் பொழுது, அதாவது பத்தொன்பதாம் தேதி கார்த்தால பார்த்தோம்னா மிதுன ராசியினுடைய இதுக்கு வந்துடுறார். சரி, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வாரம் பன்னெண்டாம் தேதி திங்கட்கிழமை வருது. பதிமூணாம் தேதி அன்னைக்கு மாசி மாதம் பிறக்கிறது. அதாவது நம்ம வந்து சௌரமானம் அப்படின்ற வழக்கத்தை கொண்டிருக்கோம். சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லும் பொழுது அந்த ராசியை மாசமாக கொண்டு நம்ம வந்து அந்த மாதத்தை எடுத்துக்கிறோம். இது கும்ப மாசம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் காலபுருஷ தத்துவத்தின் பதினொன்றாம் இடத்துக்கு மாறுறார். அது பதிமூணாம் தேதி சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு மாசி மாதம் பிறக்கிறது. அன்றைக்கே வந்து புத பகவானும் வந்து கும்பத்துக்கு வந்துடுறார். சுக்கிர பகவான் தனுசுலிருந்து மகரத்துக்கு வர்றார். இந்த மூன்று பெயர்ச்சிகள் இந்த ரெண்டாவது நாளே நடக்கிறது இந்த வாரத்தில். இந்த வாரத்தில் சந்திர பகவான் வந்து ஒரு என்ன சொல்கிறது, இந்த பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து அவர் வந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் மிதுன ராசி வரலும் போகிறார். அதாவது கும்பராசியிலிருந்து மிதுன ராசி வரலும் போகிறார். இந்த வாரத்தில் பார்த்தேனால் பதிமூணாம் தேதி மாதம் பிறக்கிறது, பெரிய விசேஷம். மாசி மாதம், மாசி மாதத்துக்கு பெரிய ஏற்றங்கள்லாம் நிறைய இருக்குது. அது வந்து மாசி மாத பலன்களில் போடுறேன். அதற்கு பிறகு பார்த்தேன்னா பதினாலாம் தேதி பதினஞ்சாம் தேதி பார்த்தேனால் சஷ்டி விரதம். சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவாள். அந்த மாதிரி வந்து திருமணமாகி ரொம்ப நாள் குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு சஷ்டி விரதம் இருக்கிறதன் மூலியமாக அவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படும். எல்லா விதமான எதிரிகளின் தொல்லைகளும் நீங்கக்கூடியது சஷ்டி விரதம் இருக்கிறவர்களுக்கு உண்டு.
பதினாறாம் தேதி பார்த்தேனால் சப்தமி, ரத சப்தமி அப்படின்னு சொல்லக்கூடியது. சூரியனுடைய தேர்கால் வடக்கு நோக்கி பிரயா பிரயாண பிரயாணப்படும். இதன் மூலியமாக வெயில் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதாவது சூரிய பகவான் வந்து இதை வந்து சூரிய பகவானின் பிறந்த நாள்னு கூட சொல்லுவாள். ரத சப்தமி, அதாவது இது சுக்லபக்ஷ சப்தமி திதி, அமாவாசையிலிருந்து ஏழாம் நாள் சப்தமி திதி வர்றது. இது வந்து ரத சப்தமின்னு பேர். ரத சப்தமி அன்னைக்கு எருக்க இலை ஒரு ஏழு தலையில் வச்சுட்டு அட்சதை மஞ்சள் இதெல்லாம் தலையில் வச்சுன்னு குளிச்சோமே ஆனால் அது பெரிய ஏற்றத்தையும் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றதும், சூரிய பகவானுக்கு உண்டான தோஷங்கள் எல்லாமே நீங்கும் அப்படின்றதையும் சொல்லக்கூடியது. உடல் ஆரோக்கியம், செல்வம், இதில் தனம் எல்லாமே வந்து சேரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது. சூரிய பகவான் வடக்கு நோக்கி போகக்கூடிய காலகட்டமாக இதை வந்து எடுத்துக்கொள்ளப்படுறது. ஏன்னா உத்தராயண காலத்தில் அமாவாசைக்கு அடுத்து வர்ற ஏழாம் நாள் ரத சப்தமி அப்படின்னு சொல்லக்கூடியது. இது இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த வாரத்தில் வந்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னா கடக ராசி, சிம்மம், கன்னி, துலாம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டம காலம். சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். மதிகாரகன் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மதி மயங்கக்கூடும். அதனால் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் வெளியூர், வெளிமாநிலம், வெளி நாட்டு போகிறதுக்கு, அதை தவிர புதிய முயற்சிகள் வேண்டாம். புதுசாக ப்ராஜெக்ட் சைன் பண்ணுறதெல்லாம் வேண்டாம் அப்படின்றத சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்ததுன்னா அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் ஒரு அரை டம்ளர் பசும்பால் மட்டும் வந்து கொடுத்துட்டு போங்க அபிஷேகத்துக்கு. உங்களுக்கு உண்டான சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் அப்படின்றத சொல்கிறேன். சரி, இந்த வீடியோவை பார்க்குறவங்க என்கிட்ட வந்து அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் எடுக்கணும் அப்படின்னு பிரயத்தனப்பட்டேன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். என்னுடைய கட்டணம் என்னன்றதையும் சொல்கிறேன். உங்களுடைய date, time, place of birth அனுப்பிச்சாலேயான உங்களுடைய ராசி, நட்சத்திரம் அது எல்லாத்தையும் பார்த்துட்டு, உங்களுடைய லக்னத்தையும் பார்த்துட்டு, தசா, அந்தரம், சூக்ஷ்மம் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு சந்தி இருக்கா அப்படின்றதையும் பார்க்கணும். ஏன்னா அதாவது லக்ன சந்தி, சந்திர சந்திரன் இருக்கக்கூடிய ராசி சந்தி, ராசியினுடைய அதாவது பாத சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்து அதன் மூலியமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய தசை என்னன்றதையும் பார்த்து இன்றைய கோல்சார பிரகாரம் உங்களுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் எளிய வகையில் சொல்ல முடியும் அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். இந்த வாரமான பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையில் உண்டான வாரத்திற்கு ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை இப்போ உண்டான பலன்களை பார்க்கலாம். கும்பம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார். மூலத்திரிகோண வீடு வேறு. இந்த வாரம் பார்த்தாலேயானால் அதாவது பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான நாட்களில் உங்களுடைய ராசியிலேயே வந்து சூரிய பகவான் பதிமூணாம் தேதி அன்னைக்கு வந்துடுறார். புத பகவானும் வந்துடுறார். உங்களுடைய ராசிக்கு சம சப்தமாதிபதினு சொல்லக்கூடியவர் சூரிய பகவான்.
சூரியன், புதன், சனி பகவான் மூன்று பேரும் வந்து ஒரே இடத்துல இருக்க, சனி சூரியன் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம், க அதாவது இது கிரக யுத்தம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஒரு ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். தந்தை மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயம் வரும். இந்த கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் பார்த்தாலேயானால் இந்த வாரம் உங்களுடைய பணத்தை பணம் வரவுக்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா ரெண்டாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறதுனால பேச்சில் மிகுந்த கவனம் தேவை. மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். முயற்சியில் எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் வெளிநாடு சம்பந்தமாக எங்கேயாவது போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். ஏன்னா மூன்றாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல சுக்கிர பகவானோட சேர்ந்து இருக்கக்கூடியதும், அதுவும் செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்றதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா எட்டாம் இடத்துல செவ்வாய், அதாவது கேது பகவான் இருக்கிறதுனால கே எட்டாம் இடத்தின் அதிபதியும் உங்களுடைய ராசியிலே இருக்கிறதுனால உடல் நலத்தில் சற்று ஜாகிரதையாக கவனமாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். இதை தவிர பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதி உங்களுடைய ராசியிலே இருக்கிறார் அப்படின்னும் பொழுது மறைந்த இடத்துல இருந்து பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தலையானால் இந்த வாரம் சந்திர பகவான், அதாவது பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு, அதாவது கும்பராசியிலேயே வந்து சந்திர பகவான் இந்த வாரம் ஆரம்பிக்கிறார். பன்னெண்டாம் தேதி மதியம் ஒரு ஒன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பன்னெண்டாம் தேதி மதியம் ஒரு ஒன்றரை மணி வரலும் இருக்கும்பொழுது உடல் நலத்தில் சற்று தொய்வை ஏற்படுத்துவார். ஏன்னா ஆறாம் அதிபதி உங்களுடைய ராசியிலேயே இருக்கார். புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. எல்லா விதத்திலையும் ஒரு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கடன் வாங்கினாலும் நல்ல ஒரு செலவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அதாவது ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது குடும்பம், வாக்கு, தனம் ஸ்தானத்துக்கு சந்திர பகவான் போகிறார். ராகுவோட சம்பந்தம் அது வந்து பதினாலாம் தேதி மாலை ஒரு நாலரை மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் ஆறாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால புதிய கடன் வாங்கி வீட்டுக்கு செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வீட்டில் புது புது முயற்சிகள் எல்லாம் வந்து அதாவது அலங்கார பொருட்கள் வாங்குறது அது மாதிரியான விஷயங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பேச்சில் மட்டும் கவனமாக இருப்பது நல்லது. தாயின் உடல்நிலையில் சற்று கவனம் தேவை. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். குரு சந்திர யோகம் அமையிறது. இந்த குரு சந்திர யோகத்தின் மூலியமாக ஆறாம் அதிபதி மூணாம் இடத்துல இருக்கிறது, ஒரு மறைவு ஸ்தான அதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வேலைக்காக முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம். கவிஞர்கள், கதை கட்டுரை எழுதுபவர்களுக்கு பெரிய ஏற்றம். அதை தவிர வந்து பணத்தை வியாபாரமாக பண்ணி பணத்தை வட்டிக்கு விடுறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சந்திர பகவான் உச்சம் பெற்று போகக்கூடிய காலம் இந்த வாரத்தில் இருக்குது. பதினாறாம் தேதி இரவு ஒரு ஏழரை மணியிலிருந்து பதினெட்டாம் தேதி ராத்திரி ஒரு பதினெட்டாம் தேதி ராத்திரி பத்தொன்பதாம் தேதி அதிகாலை ஒரு ஒன்றரை மணி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கார், கேந்திரத்தில் போயிருக்கார். ஆறாம் அதிபதி ஆறுக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதும் ஒரு கேந்திரத்தில் இருக்கிறதும் நல்ல ஒரு விசேஷம். இதை தவிர பார்த்தாலேனா அந்த இடத்துல உச்சம் பெற்று இருக்கிறதுனால உங்களுடைய வேலையின் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பதவி உயர்வு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த ராசிக்காரர்களுக்கு க படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது, நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உடல் நலத்தில் சற்று கவனம் செலுத்துவதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இருக்கும். இந்த கும்பராசிக்காரர்கள் இந்த இரும்பு சம்பந்த தொழில், அயர்ன் அண்ட் ஸ்டீலு, அதை தவிர வந்து க க கூழா அந்த கருங்கற்கள், அதை தவிர ரோடு போடுறது, ஜல்லி கொட்டுறது, பெட்ரோலியம் ஜல்லி, அதை தவிர மைனிங் ப்ராடக்ட்ஸு, எண்ணெய் எண்ணெய் வித்துக்கள், இதெல்லாம் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர துப்புரவு துப்புரவு தூய்மை பண்ணுறவங்களுக்கு, அதை தவிர வந்து அந்த இதில் வந்து ஹெட்டாக இருக்கிறவங்க, அதாவது துப்புரவு பணியாளர்களுக்கு ஹெட்டாக இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர்ஸுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். ஹெச்ஆர், அதாவது ஹியூமன் ரிசோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, கம்பெனியினுடைய ஹெச்ஆர்னுடைய இதில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது. மொத்தத்தில் இந்த வாரம் பார்த்தோம்னா நல்ல ஒரு ஏற்றமான வாரம். உடல் நலத்தில் மட்டும் சற்று கவனம் தேவை அப்படின்றத சொல்கிறோம். நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த காளஹஸ்திக்கு போயிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையப்போகிறது.